ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, தோல்விகளை சந்தித்து சந்தித்து வெற்றி என்பது எப்படி இருக்கும் என்று கூட தெரியாமல் போய்விட்டாய். நான் வெற்றி அடைய வேண்டும் என்று நீ நினைக்கவில்லை. இழந்ததை திரும்ப கொடுத்து என் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்தால் போதும். எனக்கு நான் அதிகமாக ஆசைப்படவில்லை அப்பா முருகா. என்னிடம் இழந்ததை நான் பெற்றுவிட்டாலே என் வாழ்க்கை முழுமை அடைந்துவிடும். முன்பு போல என் வாழ்க்கை மாறிவிட்டாலே என் நிலைமை மாறிவிடும். உறவுகளுக்குள் அன்பு இல்லாமல், பெற்ற குழந்தையினிடத்தில் மதிப்பு இல்லாமலும், பெற்ற குழந்தையின் வாழ்க்கை என் கண்முன்னே சீரழிவதையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சிறிதளவு கூட என் பேச்சுக்கு மரியாதை இல்லாமையும், என் வாழ்க்கையில் எதையெதையோ இழந்து நின்றாலும் இன்று பெற்ற குழந்தையையும் என்னுடைய துணையையும் கூட இழந்து வருகிறேன் என்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனக்கும் என் துணைக்கும் இடையே நின்று கொண்டு எங்கள் பிரிவை அதிகரித்து கொண்டிருக்கும் இந்த துரோகிகளுக்கு உண்டான தண்டனையை கொடுத்தால் போதும் அப்பா. அதற்கான உங்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். எனக்குமே அதிகமான ஆசைகள், நான் பேராசைப்பட மாட்டேன். எனக்கு உண்டானது எனக்கு என்னிடம் கொடுத்தால் போதும், என்னிடம் பறித்து எனக்கு கொடுத்தால் போதும், இதுவே போதும் என்று தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அதுவே கிடைக்காத போது எனக்கு எங்கே அதிகமான சந்தோஷங்கள் கிடைப்பது? நான் அத்தனை பேராசைக்காரி இல்லை என்று உன் வாழ்க்கையை வெறுத்து பேசிக்கொண்டிருக்கும் என் குழந்தையே, இன்று உன்னிடத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியை கூறத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி பெற்று விட்டாய், உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய், இழந்ததை திரும்ப பெறப் போகிறாய் என்ற செய்தியால் உன் குடும்பத்தை இழந்து நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கின்றாயோ, உன் குழந்தையும் உன் வாழ்க்கை துணையையும் இழந்து தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாயோ, அதிலிருந்து வெற்றி அடையப் போகிறாய். உன் நிலைமையை முற்றிலும் மாறப் போகிறது. நீ வாழ தகுதியானவன் என்பதை இனி அனைவருமே புரிந்து கொள்ளப் போகிறார்கள். உன் நிலையை மோசமாக்கி உன்னை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் முன்னிலையிலும் இனி இதுதான் உன் வாழ்க்கை ஆட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. நீ முடித்து விட்டாய் என்று நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் அவர்களுக்கு இது என் வாழ்க்கை முடிவல்ல, இதுதான் என் வாழ்க்கையின் தொடக்கம் என்று நீ எழுந்திருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையின் தொடக்கத்தை நான் தொடங்க வைக்கப் போகிறேன். முடிந்துவிட்டது என்று அவர்கள் மட்டுமல்ல, நீயும் தான் நினைத்தாய், உன் மனதிலும் தான் நினைத்தாய். இனி என் வாழ்க்கை மீளாது, என்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீயும் கூட நினைத்தாயே. ஏன் நான் இருக்கும்போது முடித்து வைத்து பார்க்க மாட்டேனா? உன் தொடக்கத்தை தொடங்கி வைக்கத்தான் இந்த அப்பா நான் பல முயற்சிகளை எடுத்து இன்று அதற்கு ஒரு முடிவையும் கொடுத்து விட்டேனே. இன்னும் 13 மணி நேரத்தில் உன் செவிகளில் கேட்கக்கூடிய செய்தி உன் வாழ்க்கை வளம் பெறப் போகிறது என்ற செய்தியை நீ கேட்கப் போகிறாய்.
மனதார நீ கேட்கப் போகிறாய். அந்த செய்தியை உன் வாழ்க்கை திருப்பி உன் கைகளில் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு வரப்போகிறது. நான் வெற்றி பெற்று விட்டேன், போராட்டத்தில் வென்று விட்டேன், என் வாழ்க்கையை வென்று விட்டேன் என்ற சந்தோஷத்தில் கூறப்போகிறாய். அதை உன் கூட இருந்து நான் பார்த்து மகிழப் போகிறேன். உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை வேண்டாம். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தனே போற்றி. நன்றி, வணக்கம்.